Hi friends, welcome to my channel. Today முட்டை மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு எக்கை நல்லா வாஷ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் பாயில் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் தனியாக ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றி பொடியாக நறுக்கின வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் அதை நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக இஞ்சி பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயில் அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கிண்டி விட்டுருங்க. அவ்வளோதான். ஈஸியாக குயிக்காக ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அவ்வளோதான். முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.